அஜித் எந்த நிகழ்ச்சியும் கலந்துக்க மாட்டார். உண்மையை பேசுறது, சத்தியத்துக்கு பேசுறது. அஜித் நான் ரசிகர் இல்லை, ஆனா நான் பொதுப்படியா சொல்றேன்.
என்னுடைய கருத்துனா திராவிட கட்சி இருக்குமே எந்த கட்சியும் மேல வராது. ஒரே வார்த்தை சொல்லிடுறேன்.
நம்ம வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கணும். எப்பதான் இந்த ரெண்டு கட்சியும் ஆண்டுட்டு இருக்காங்க, எப்பதான் மாற்றம் வரும், அதை நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இவர் ஏன் வரான்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் ஏன் வராரு? அழகா இவர் நினைச்சாருன்னா ஒரு படத்துக்கு நூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கிட்டு போறாரு, அதை வச்சு ஜாலியா இருக்கலாம். அப்படி நினைக்கல இவர், அப்படி நினைக்கல. இவர் என்ன பண்றாரு, இவர் என்ன நோக்கம் என்ன, இவரு இவரை வளர்த்துட்ட மக்களுக்காக இவர் என்ன பண்ணணும்? ஸ்டேட்மெண்ட் தெளிவா போட்டிருக்காரு. என்ன வளர்த்த மக்களுக்கு நான் என்னங்க பண்ண போறேன்? அவர் கேள்வி அதான். பல வருஷமா அந்த கேள்வி அவருக்குள்ள இருந்துட்டு இருக்கு.
தேவையில்லாம அரசியல் வந்து இவர் ஒண்ணும் சாதிக்க போறது இல்ல, ஒண்ணும் பெருசா கிழிக்க போறது இல்ல. இருக்கிறவங்களால ஒண்ணும் சாதிக்க முடியல. இவர் புதுசா என்ன பண்ண போறாரு?
அரசியல் வர பத்தி அதிகமா யாருக்கும் விருப்பம் இருக்காது. முடிஞ்ச மாதிரி அவர் வந்து ஃபுல்லா சினி ஃபீல்டுல வந்து சூப்பரா இருக்காப்புல, பெரிய டாப்ல இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அது மாதிரி இருக்கிறது எல்லாருக்கும் வந்து ஒரு போதுமான ஒரு விஷயமா இருக்கு.
தம்பி விஜய் வந்து புதுசா அரசியலுக்கு வராரு. நேற்று கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல. அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு நடிகரா எல்லாருக்கும் பிடிக்கும்.
அது
ஒரு அரசியல்வாதியா உங்களுக்கு எல்லாம் பிடிக்குமா? நீங்க ஆதரிப்பீங்களா?
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் நான் சீமானை தான் ஓட்டு போடுவேன். ஃபர்ஸ்ட்லாம் அப்படிதான் போட்டுட்டு இருந்தேன். ஏன்னா நம்ம வந்து மாற்றத்தை எதிர்பார்க்கணும். எப்பதான் இந்த ரெண்டு கட்சியும் ஆண்டுட்டு இருக்காங்க, எப்பதான் மாற்றம் வரும், அதை நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இவர் ஏன் வரான்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் ஏன் வராரு? அழகா இவர் நினைச்சாருன்னா ஒரு படத்துக்கு நூத்தம்பது கோடி சம்பளம் வாங்கிட்டு போறாரு, அதை வச்சு ஜாலியா இருக்கலாம். அப்படி நினைக்கல இவர், அப்படி நினைக்கல. இவர் என்ன பண்றாரு, இவர் என்ன நோக்கம் என்ன, இவரு இவரை வளர்த்துட்ட மக்களுக்காக இவர் என்ன பண்ணணும்? ஸ்டேட்மெண்ட் தெளிவா போட்டிருக்காரு. என்ன வளர்த்த மக்களுக்கு நான் என்னங்க பண்ண போறேன்? அவர் கேள்வி அதான். பல வருஷமா அந்த கேள்வி அவருக்குள்ள இருந்துட்டு இருக்கு. இப்ப அதுக்கான நேரம் வந்துருச்சு. இப்ப அவருக்கு வந்து ஃபேன் பேஸ் அதிகமா இருக்கு, கிட்டத்தட்ட மக்கள் சப்போர்ட் இருக்கு. இப்ப நீங்க பாருங்க, விஜய் கிளம்புற நம்ம நிக்கிறோம். இவர் இறக்குற ரெண்டு நாளுக்கு முன்னாடி அவர் தூத்துக்குடியில போயிட்டு நல்ல விஷயங்களை பண்றாரு. ஒரு ஒரு தலைவன் மறையும் போது ஒரு தலைவன் உதிக்கிறான், இவ்வளவுதானே விஷயமே. ஆனா சீமானும் நம்ம அண்ணன் தளபதி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா ஆட்சியை பிடிப்பாங்க, இது வந்து உறுதின. ஆனா நம்ம நம்ம அண்ணன் வராருன்றது ஒரு பக்கம் பெருமை விஷயம்தான், சந்தோஷமான விஷயம்தான். ஆனா வந்தா நிலைக்க முடியாது, இப்போதைக்கு நிலைக்க முடியாது. பிரிக்கலாம், ஓட்டை பிரிக்கலாம். கண்டிப்பா இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு கண்டிப்பா வருவாருண்ணா. ஸ்டார்டிங்
எதனால நிலைக்க முடியாதுன்னு சொல்றீங்க?
அதான் சொன்னாங்களே, ஜாம்பவான்ஸ் இருக்காங்கல்ல, கண்டிப்பா வந்து வர எப்படி சொல்றது, வளர விட மாட்டாங்க. ஏன்னா நீங்க நீங்க ஒரு படங்கள் லிஸ்ட்ல பார்க்கும்போது ஒவ்வொரு படத்துக்கும் பிரச்சனை, ஒவ்வொரு படத்துக்கும் பிரச்சனை. இதை நம்ம சமாளிக்கணும், இவங்களுக்கு வந்து நம்ம நல்லது பண்ணணும்னா அவர் அப்படி நினைக்கிறாருன்னா அவர் நினைப்பு கரெக்டு தான். நீங்க திங்க் பண்ணி பாருங்க கொஞ்சம். அவர் நினைச்சாருன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு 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 படத்துக்கு நூத்தம்பது கோடின்னும் போது அவர் இப்படி வாங்கிட்டு போலாம். அஜித் யாரு ரஜினிகாந்த் மாதிரிலாம் அடிக்க வச்சுட்டு போலாம். ஏன் ஏன் அப்படி நினைக்கல? அவரை வளர்த்த மக்களுக்கு அவர் பண்ணணும்.
சினிமால இருந்து வந்தவங்க தான் அரசியல் கட்சியில இருக்காங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, இதே இப்ப நம்ம அண்ணன் இவரு விஜயகாந்த் அண்ணா, எல்லாமே சினிமால இருந்து வந்தவங்க தான். கண்டிப்பா ஒரு அவரு தளபதி வந்தாருன்னா கண்டிப்பா மாற்றம் வரும். நீங்க பாக்குறீங்கல்ல, ஒரு டென்த் பிளஸ் டூ மாணவர்களுக்கு பிரைஸ் கொடுத்தாரு. இதெல்லாம் யாரும் பண்ணல, எந்த ஒரு நடிகரும் பண்ணல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திங்க் பண்ணி பாருங்க, இவர் ஏன் பண்ணணும்?
இல்ல, ஒரு வருஷம் மட்டும் உதவித்தொகை கொடுத்து லேப்டாப் கொடுத்தனால மக்கள் ஆதரிப்பாங்கன்னு நம்புறீங்களா?
புரியல.
அவர் இப்ப ரெண்டு வருஷமா தான் கொடுத்துட்டு இருக்காரு உதவித்தொகை, லேப்டாப்பு.
இல்ல, அவரு பல வருஷம் பண்ணிட்டு இருக்காருண்ணா.
சரி,
அவருக்கு அப்பையில இருந்து ஆசை இருக்கு, தன்னை வளர்த்துட்டு மக்களுக்கு ஏதாவது பண்ணணும். இதானே சிம்பிளான கான்செப்ட். இதான்.
இப்ப வந்து அவர் அரசியல் வந்து சம்பாதிக்க வரல.
சம்பாதிக்க வரலன்னா, அவரு சம்பாதிக்க நினைச்சிருந்தா அவரே அரசியலுக்கு வர போறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்ல தெளிவா மென்ஷன் பண்ணிருக்காரு. பல வருஷமா இதுக்காக தான் அவரு தன்னை தயார்படுத்திட்டு இருந்திருக்காரு. இந்த ஒரு நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அண்ணன் நிப்பாரு, நம்ம மக்கள்லாம் ஆதரிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முக்கால்வாசி அவருக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் இருக்காங்க. அவரு ஆடியன்ஸையும் தாண்டி மக்களை பிடிச்சிட்டு இருக்காரு இப்போ. அதுதான் அந்த ஒன்றரை வருஷம் கேப் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு வருஷம் ஃபுல்லா இதான் அவருக்கு வேலையே. முழு நேரம் அரசியல் மாறுறாரு. கண்டிப்பா ஜெயிப்பாரு. அந்த ஜெயிப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு.
இல்ல தம்பி, சம்பாதிக்கிறதுக்கு அரசியலுக்கு வரல அப்படின்னா இப்போ ஒரு படத்துக்கு நூத்தி ஐம்பது கோடி வாங்குறாரு, அடுத்த படத்துக்கு இருநூறு கோடி ஆயிரும். அப்படியே சம்பாதிச்சு விட்டுற வேண்டியதானே, எதுக்கு அரசியலுக்கு வரணும்?
அதானே அவரு தன்னை வளர்த்த மக்களுக்கு ஏதாவது பண்ணணும். தன்னை வளர்த்த மக்கள் யாரும் அந்த மாதிரி நினைக்கல. அவரு விஜயகாந்த் அண்ணன் நினைச்சாரு. இப்ப அடுத்து இவரு.
நான் என்ன கேக்குறேன்னா, நிறைய தர்மங்கள் செஞ்சவர்ன்ற பேர் வாங்கினவர் விஜயகாந்த் சார், அவரையே மக்கள் ஆதரிக்கல அப்படின்றப்போ ஒரு நடிகனா விஜய் வந்து ஆதரிக்கிறாங்க, ஒரு அரசியல் தலைவனா ஆதரிப்பாங்களா?
ம் ஆஹ் ஆஹ் கொஞ்சம் ஏத்துக்கிறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அவரு விஜயகாந்த் அந்த மாதிரி நல்லா பண்ணாருன்னா கண்டிப்பா மக்கள் ஏத்துப்பாங்க. ஏன்னா விஜயகாந்த் அண்ணா ஏத்துக்கும் போது, ஏன்னா அரசியல் வந்தவர் யாரு, சாரி சினிமாவில இருந்து வந்தவர் தான்.
இல்ல, விஜயகாந்த் அண்ணாவை எப்ப ஏத்துக்கிட்டாங்கன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு ஏத்திருக்காங்க, இன்னைக்கு கொண்டாடுறாங்க.
எல்லாம் அந்த சோசியல் மீடியாலயே அவரை பத்தி தப்பு தப்பா போட்டு அவர் ஒரு ஒரு வழி பண்ணிட்டீங்க.
அவர் உயிரோட இருக்கும்போது அவர் வந்து கண்டிக்கவே இல்லை.
ஆனா அண்ணா அப்படி கிடையாது, தளபதி அப்படி கிடையாது. கரெக்டா இருக்காரு. மக்களுக்கு என்ன பண்ணணும் பக்காவான ஒரு பிளான் போட்டுதான் இருக்காரு. கண்டிப்பா வருவாரு. வந்தாருன்னா மக்கள் ஆதரிப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
உங்க ஓட்டு யாருக்கு?
ஃபர்ஸ்ட் நான் சீமான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா சீமான் தான் போட்டுட்டு இருந்தேன். ஆனா இப்போல இருந்து என் ஓட்டு எங்க தளபதிக்கு தான். நான் தளபதி ஃபேன். பிளஸ் எங்க வீட்டுல எல்லாரும் எங்க எங்க ஊர்ல முக்கால்வாசி பேர் தளபதி ஃபேன்ஸ் தான். அதனால ஆனா மாற்றம் வேணும், அவ்வளவுதானே. வர்றாங்க, யாரு வரா வரல முக்கியம் இல்லை. ஏன்னா நான் இப்போ இந்த ரெண்டு வருஷமா ஏன் போட்டுட்டு இருக்கேன்னா மாற்றம் வேணும் எனக்கு. திமுக அதிமுக இது ரெண்டை தவிர்த்து மீதி எது வேணா வரட்டும்னா. ஏன்னா மாற்றம் வேணும்ல. பார்த்தாச்சு, பத்து வருஷத்துக்கு மேல இருபது வருஷத்துக்கு மேல பார்த்தாச்சு ஆட்சியை. கொஞ்சம் மாற்றம் வேணும். மாற்றம் வந்தா கொஞ்சம் நல்லது நடக்கும். ஆனா சீமானா வந்தாலும் மாற்றம் நடக்கும், நல்லது பண்ணுவாரு. ஏன்னா ஒரு சீமானெல்லாம் பயங்கரமான ஆள் அவர்லாம். அவர்லயே ஏன் இந்த மக்கள் இன்னும் வந்து ஏன் கொண்டாடலன்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. ஆனா அவரும் நல்லவர் தான். அவரு அவர் வந்தாலும் நல்லா பண்ணுவாரு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரும் வந்து நின்னாங்கன்னா யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா என்ன மாதிரி பசங்க என்ன மாதிரி பசங்க வந்து நிறைய பேர் வந்து சீமான் பிளஸ் தளபதி தான். நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் சீமான் போட்டுட்டு இருந்தா இப்போ வந்து தளபதி தான். இதுக்கப்புறம்
அதாவது நாட்டில் மாற்றம் வரணும்னா ஒண்ணு சீமான் அண்ணன் வரணும், இல்ல தளபதி வரணும்னு நீங்க விரும்புறீங்க.
கண்டிப்பா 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 இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் மாற்றம் வர வேண்டும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க கண்டிப்பா வந்தே ஆகணும். ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா அது மிகப்பெரிய மாற்றமா இருக்கும்.
ஓ, ரெண்டு பேர் வந்து கூட்டணி வைக்கணும்ன்றீங்க.
ஆஹ் கூட்டணி வச்சா உண்மையுமே அது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா கூட்டணி வச்சா நல்லா இருக்கும். ஆனா அப்படி வைக்க வைக்கணும், வச்சு ரெண்டு பேரும் வந்து நிக்கணும். நின்னாங்கன்னா கண்டிப்பா வந்து நல்ல ஆட்சி வரும், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும், மக்களுக்கு நல்ல உதவிகள் வரும். சின்ன சின்ன கிராமங்கள்லாம் இன்னும் அப்படியே இருக்கு. எங்க ஊர் சைட்லாம் அப்படியே சில விஷயங்கள்லாம் இருக்கு. கோரிக்கை கொடுத்து பண்ணல, ஏன் எதுக்கு? ஆனா நம்ம அண்ணன்லாம் வந்தா பண்ணுவாங்க. நீங்க பாக்குறீங்களா மழை வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எவ்வளவு தூரம் பண்ணிருக்காருன்றது? அரசியல் கட்சி தலைவர்களே பண்ணல. பட் நம்ம ஒருத்தர் சினிமால ஒருத்தர் பண்ணும்போது யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் தானே. அவர் ஃபர்ஸ்ட் ஏன் வராருன்ற விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாலே போதுண்ணா, வேற எதுவுமே தேவையில்லைண்ணா.
தேங்க்யூமா சார்.
தேங்க்ஸ்ண்ணா.
வணக்கம். விஜய் வந்து புதுசா கட்சி தொடங்கியிருக்காப்ல, அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
ஆஹ் வணக்கம். நான் நேற்று நைட் தான் அந்த சேனலை பார்த்தேன், இன்னைக்கு மார்னிங் கூட பார்த்தேன். அதாவது ஒரு நல்ல பேர் அவருக்கு சினிமால, அந்த பேரே காப்பாத்திக்கலாம். எப்படி ரஜினிகாந்த் ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்காரோ, இவர் ஒரு நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டாரா ஃபார்ம் ஆயிட்டாரு. நல்ல வரவேற்பு மீடியால, இண்டஸ்ட்ரியில, சோசியல் மீடியால, சினிமால. அப்படிங்கும் போது தேவையில்லாம அரசியல் வந்து இவர் ஒண்ணும் சாதிக்க போறது இல்ல, ஒண்ணும் பெருசா கிழிக்க போறது இல்ல. இருக்கிறவங்களால ஒண்ணும் சாதிக்க முடியல. இவர் புதுசா என்ன பண்ண போறாரு? சரத்குமாரால முடியல, யாராலும் முடியல. ஒன்லி திங், ஒரு நல்ல ஒரு மனிதர் அந்த ஆத்மாக்கு பின்னாடி தான் நம்ம நிற்கிறோம். என பின்னாடி இருக்கிறார் கேப்டன். கேப்டன் வந்திருப்பாரு கண்டிப்பா சிஎம்மா. ஆனா விஜய் எல்லாம் ஃபார்ம் பண்ணி இன்னும் இந்த கட்சி வளர்றதுக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும், மினிமம் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும். ஓகே,
சார், நிறைய தர்மங்கள் பண்ண கேப்டனே ஆதரிக்காத மக்கள் விஜய் ஆதரிப்பாங்களா சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் it is not all possible, highly impossible. கண்டிப்பா மக்கள் வந்து ஒரு சினிமாக்காரன, ஒரு ஆக்ஷன் கிங்கு, ஒரு ரொமான்டிக் கிங்கு, ஒரு டான்ஸ் கிங்க சினிமால தான் பார்க்க ஆசைப்படுவாங்க. பிக் ஸ்கிரீன்ல ஒரு அரசியல் வெள்ளை சொல்லையும் பார்த்துக்கிட்டு கூனி குறுகி மக்கள்கிட்ட வர்றது லைக் பண்ண மாட்டாங்க, அவர் பார்க்க மாட்டாரு. சினிமாக்காரெல்லாம் ஓப்பனா சொல்றேன், பணம் உள்ளவனதான் பழகுவான், ஏழை கிட்டலாம் பழக மாட்டான். அரசியல்ல ஏழை கிட்ட போடும், லோ கிளாஸ் தரமட்டம் போனாதான் ஓட்டு கிடைக்கும். கடை ஸ்டண்ட் வேலை பண்ணலாம், என்னதான் ஸ்டண்ட் பண்ணா கூட அரசியல்ல விஜய் வந்து புதுசு, அனுபவம் இல்ல. அவரு ஒரு செவன்டி இயர்ஸ்ல பெரிய ஆளா வரலாம். இப்ப ஐம்பது வயசு ஐம்பத்தொரு வயசு ஆகுது, இன்னும் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும் அந்த கட்சி வளர்றதுக்கு. ஓகேயா?
ஆனா இப்போதைக்கு ஆதரிக்க மாட்டாங்கன்றீங்களா?
இப்போதைக்கு I tell you, அந்த சின்ன பசங்க, அந்த யூத், அந்த விஜய் மேல ஒரு வெறித்தனம் இருக்குல்ல, வெறி, அந்த மாதிரி ரசிகர் தான் ஏழாயிரத்தான் தான் ஆதரிப்பாங்க. சீனியர்ஸ் என்ன மாதிரி சீனியர்ஸ், மெச்சூர்டு, எல்டர்லி பர்சன், விஷயம் தெரிஞ்சவங்க நிச்சயம் ஆதரிக்கவே மாட்டாங்க.
இப்ப அவர் எடுத்த முடிவு சரியா தவறா சார்?
எல்லாம் இந்த முடிவு I don't appreciate. இவர் இப்படி பண்ணாருன்னா நிச்சயம் கண்டிப்பா பாருங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர் மினிஸ்டர் ஆயிட்டாரு, சினிமா விட்டு விலகிட்டாரு, அவ்வளவுதான். அதே மாதிரி விஜயும் டாடா குட் பை தான் சினிமாக்கு. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, பெரிய ஆளா வரலாம், சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்தபடியா இவர் வரல சான்ஸ் இருக்குது. ஆனால் அரசியல்ல போனா I don't think so. இன்னும் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகும், அவ்வளவு ஈஸி கிடையாது. அரசியல்ல நிறைய உழைக்கணும், கஷ்டப்படணும், மக்களை பார்க்கணும், மீட் பண்ணணும், அதுதான் அரசியல்.
Thank you sir.
ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும், அதான் அரசியல். எல்லாரும் ஷைன் பண்ண முடியாது, நினைச்சவெல்லாம் சிஎம் ஆக முடியாது இல்லையா?
இல்ல இன்னைக்கு விஜய்க்கு வந்து ஒட்டுமொத்த ரசிகர் கூட்டமா அவர் பின்னாடி இருக்கு அப்படின்றப்ப அவர் ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையெல்லாம் வந்திருக்காரு.
ஆ ஓகே ஓகே நீங்க நல்ல கேள்வி.
நீங்க எப்படி வந்தது?
அதாவது நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, பப்ளிக் மாஸ் சப்போர்ட் இருக்குது விஜய்க்கு, அப்படி இருக்கும் போது அவரால் ஜெயிக்க முடியும் வருவாருன்னு நினைக்கிறாங்க. இன்னும் டூ இயர்ஸ் எலெக்ஷன் வருது, ரெண்டு வருஷத்துல அவர் கட்சி அவ்வளவு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடுமா அப்படின்னு ஒரு பெரிய டவுட் தான். ஒரு ஃபைவ் இயர்ஸ் பரவாயில்ல, ஏதோ பரவாயில்ல, கேப்டன் வந்தாரு, ஃப்ளோட் பண்ண வந்தாரு, எம்எல்ஏ ஆனாரு. But Vijay can become M L A chance hundred percent இருக்குது. ஆனா அவர் கட்சிக்காரங்க எல்லாம் அப்ப கமல்ஜியே வர முடியல, அவரே தட்டு தடமாறாரு. அதே மாதிரி it take some time, study, slow and slow and steady wins race. இன்னொரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மெச்சூரிட்டி வரும், ஒரு அறுபது வயசுல வரலாம்.
சூப்பர் ஸ்டாரே வர்ற வரேன்னு சொல்லிட்டு வரல.
ஐயோ சூப்பர் ஸ்டார்லாம் சும்மா, அவரெல்லாம் சினிமால ஜூம் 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 இதுதான் லாய்க்கு. அரசியலாம் பண்ண முடியாது. அப்படி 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 பண்ண அவ்வளவுதான் ஓட்டு தெரியும். ஒரு சினிமாக்காரு எல்லாரும் எம்ஜிஆர் மாதிரி வர முடியாது. சினிமா வந்து ரஜினிகாந்த்னா ஒரு மாஸ், ஒரு ஸ்டைலு, ஒரு ஆக்ஷன், அவ்வளவுதான். ஆனா ஒரு அரசியல்வாதியா ஒரு வெள்ளை சிலை போட்டு பீப்புள் கேனாட் அக்செப்ட். நல்ல சான்ஸ் இருந்தது அவருக்கு, நல்ல லட்டு மாதிரி வாயில கொடுத்தாங்க. நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ்ல ஜி கே மூப்பனாரோ கலைஞரோ அப்ப மிஸ் பண்ணிட்டாரு. இனிமேல் ரஜினிகாந்த் கதை ஓவர் அரசியல்ல, சினிமால இருக்கிறார் சூப்பர் ஸ்டார். நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம்.
தம்பி விஜய் வந்து அரசியலுக்கு வர்றாப்புல, நேற்று கட்சி ஆரம்பிச்சிட்டாப்புல, அதை பத்தி உங்க கருத்து என்னம்மா?
எங்களோட கருத்து, அவரு அரசியல் வர பத்தி அதிகமா யாருக்கும் விருப்பம் இருக்காது. முடிஞ்ச மாதிரி அவர் வந்து ஃபுல்லா சினி ஃபீல்டுல வந்து சூப்பரா இருக்காப்புல, பெரிய டாப்ல இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அது மாதிரி இருக்கிறது எல்லாருக்கும் வந்து ஒரு போதுமான ஒரு விஷயமா இருக்கு. அரசியல் அனுபவம் கிடையாது. அது இல்லாம வந்து இப்போ வளர்ந்துட்டு வர இதுவும் அரசியல் குரூப்பும் வந்து இவரும் எந்த மொழிக்கு நிப்பாருன்றது தெரியல. ஏன்னா நிறைய பேர் இப்போ மீடியால இருந்து வந்து வந்திருக்காங்க, சினி ஃபீல்ட்ல இருந்து வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. இவர் அந்த இதுல போட்டி போட்டு தனிச்சா நிப்பாரா அப்படின்றது வந்து ஒரு நல்ல கிடையாது, சொல்ல முடியாது.
அவரால் ஜெயிக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லைன்னு தான் எங்களுக்கு தோணுது பொதுஜனமா.
எதனால எதனால அப்படி சொல்றீங்க? இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த
ஏன்னா இப்போ வந்து அந்த ஒரு கேள்விக்கு பொறுத்த வரைக்கும் சீமான் அண்ணன் எல்லாம் தாண்டி வரணும் அப்படின்னா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா சீமான் அண்ணன் அப்படின்ற பட்சத்துல அவர் புரட்சியாளர், அது இல்லாம நல்ல ஒரு பேச்சாளர், நல்ல ஒரு எப்படி சொல்றது, தொலைநோக்கு பார்வத்தோட இருக்கிறாப்புல. அவர் வந்தா செய்வாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஒரு பொது ஜனங்கிட்ட நிறையவே வந்துடுச்சு. அவரெல்லாம் பீட் பண்ணி இவர் வருவாரு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அரசியல் அனுபவம் சுத்தமா கிடையாது அப்படிதான் சொல்லணும். சொல்ல போனா அப்படி இருக்க பட்சத்துல அவங்கெல்லாம் ஜான் பவான்லாம் இருக்காங்க நிறைய பேர், அவங்கெல்லாம் தாண்டி வரணும் இல்லையா அப்படின்ற விஷயத்துல இதுல நீச்சல் ரொம்ப அடிக்க வேண்டியதா இருக்கும் இந்த விஷயத்துல.
இப்ப மக்களே வளர்த்தா கூட இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் இவரை வந்து தட்டி கழிச்சிருவாங்க, ஒதுக்கிடுவாங்க அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா?
ஆஹ் இருக்கு கண்டிப்பா அந்த ஒரு இது இருக்கு, திங்கிங் இருக்கு.
பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வளர விட மாட்டாங்கன்றீங்களா?
ஏன் ஆஹ் கண்டிப்பா
அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க? நாங்க மட்டும்தான் ஆளணும்னு நினைக்கிற ஜாம்பவான்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாங்க தான் ஆள்வோம் அப்படின்றது இல்ல. ம மக்களுக்கு நிறைய பேர் செஞ்சாங்க அப்படின்னா யார் வேணாலும் ஆளலாம்.
சரி
மக்களை யார் இப்போ பொருள் பத்தி பாத்துக்கிறாங்களோ இவரு கூட சரி, மக்களை வந்து கேர் பண்ணி நல்லா பாத்துக்கிட்டாரு. அவங்க கேட்கறது, அவங்க செய்யறது, அவங்க விருப்பப்படுறதெல்லாம் ஒவ்வொரு தொகுதியிலையும் போயிட்டு என்னென்ன நடக்குது அப்படின்றத பார்த்து அவங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து எல்லாமே பார்த்துக்கிட்டாரு அப்படின்னா இவரும் ஒரு இடத்துல வாய்ப்பு இருக்கு.
தம்பி, வந்தாதான்ப்பா செய்ய முடியும். வரும் முன்னாடியே வர வேணாம்னு சொன்னா எப்படிப்பா செய்வாங்க?
வர வேணாம்னு சொல்லல, வரட்டும், வந்து பார்க்கட்டும், செஞ்சா எல்லாருக்கும் நல்லது தானே. பொதுமக்கள் வந்து எல்லாரும் வந்து ஓட்டு போட்டு நிறைய பேர் ஏமாந்து தான் போறாங்க. அப்படி பார்க்கறதுக்கு வந்து எல்லாரும் வந்து எல்லாத்துக்கும் செஞ்சுட்டா அவங்களே ஒரு பெரிய தலைவரா பார்ப்பாங்க. ஏன் நம்மளுக்கு தெரியாதா, நம்ம யார் சொல்றது, அரசியல் கட்சியில ஒரு சில கட்சிங்கெல்லாம் வந்து இருக்கு, செஞ்ச குரூப்பும் இருக்கு, ஒரு சில பேர் செய்யாமையும் இருக்கிறாங்க, ஒரு சிலது மேடையில பேசுறாங்க, ஒரு சிலர் செய்யாதையும் இருக்கிறாங்க. நம்ம செஞ்சவங்களுக்கு தான் ஒரு சில பேர் பிடிச்சி பாக்குறோம் கரெக்டா. அது மாதிரி செய்யறவங்களுக்கு தான் ஒரு இதுவா இருக்கும். வந்து செஞ்சாங்கன்னா இவரையும் யாரும் கைவிட மாட்டாங்க. ஏன்னா இவருக்கு ஃபேன்ஸ் பேஸ் நிறைய, இது படத்துல நடிக்கும் போதே ஃபேன்ஸ் பேஸ் அதிகம். அது இல்லாம அரசியல் வந்து செஞ்சாரு அப்படின்னா இவர் தான் பெருசா இருப்பாரு.
நீங்க ஆதரிக்கீங்களா வெறுக்கிறீங்களா?
நம்ம வெறுக்கல, ஒரு ரசிகனா ஓகே ஆதரிக்கலாம். இது அரசியல்ல எப்படின்றது தெரியல, வரட்டும் பார்ப்போம்.
நடிகனை ஆதரிக்கீங்க, அரசியல்வாதியா இருக்கீங்க.
நடிகனா ஆதரிக்கிற அரசியல்வாதியா உள்ள வந்தவனை தான் தெரியும்.
தேங்க்யூமா. பிரதர், விஜய் வந்து அரசியலுக்கு வராப்புல, நேற்று வந்து கட்சி அறிவிச்சிட்டாப்புல, அதை பத்தி உங்க கருத்து என்ன பிரதர்?
ஆமா சார், எங்களுக்கு வந்தா நல்லதுதான் சார். எங்களுக்கு எங்களுக்கு நல்லது செஞ்சாலே போதும் சார்.
தெளிவா சொல்லு.
எப்ப இருக்கிறவங்க நல்லது செய்யலையா?
இல்ல சார், செய்யறாங்க சார், எல்லாம் தான் செய்யறாங்க. வந்தாருன்னா நாங்க ரசிகர், விஜய் ரசிகர்,
விஜய் ரசிகர்
நாங்க செய்வோம்ல நாங்க.
அவர் வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா?
ஆ வரணும் சார்.
வரணும்.
ஆமா கண்டிப்பா சார்.
வர முடியுமா அவரால?
வர கண்டிப்பா வரலாம் சார், முடியும்.
ஆ
ஏன் முடியாதுன்னா சார், இவ்வளவு தூரம் வந்துட்டாரு, எங்க சூப்பர் ஸ்டார் மிஞ்சின்னு வந்தாரு, வராம வருவாரா?
விஜய் அரசியல் வர்றதுக்கு ரெண்டு அரசியல் கட்சி இருக்கக்கூடாது. அதிமுக கூட திமுகவும் இருக்கக்கூடாது. அது முக்கியமா பிஜேபியும் இருக்கக்கூடாது.
புரியுதுங்களா? இந்த ரெண்டு மூணு கட்சியும் இல்லைன்னா விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த மூணு கட்சி எப்படி இல்லாம போகும்?
அவனுக்கு வளர விட மாட்டானுங்க, உண்மையாலுமே வளர விட மாட்டானுங்க. நான் ஆதரத்துல சொல்றேன், உண்மையாலுமே அவனு மூணு பேரும் வளர விட மாட்டானுங்க. நான் பொதுவாக சொல்றேன். ஆனா விஜய்க்கு பதில் கூட கூட்டணி வரணும்னா ஆதரவு கொடுக்கணும்னா அஜித் வந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையா செஞ்சு பண்ணானா தமிழ்நாடு இன்னைக்கு நம்பர் ஒன்னுல வந்து சேரும். இதான் என்னுடைய கருத்து.
இல்ல, அஜித்துக்கு வந்து அரசியல், அஜித்துக்கு பிடிக்காது, அரசியல் பிடிக்காது, வரமாட்டாரு.
அஜித் வரணும். இல்ல அந்த அம்மா இருந்தானா கண்டிப்பா வந்திருப்பாங்க. அஜித் எந்த நிகழ்ச்சியும் கலந்துக்க மாட்டார். உண்மையை பேசுறது, சத்தியத்துக்கு பேசுறது. அஜித் நான் ரசிகர் இல்ல, ஆனா நான் பொதுப்படியா சொல்றேன், அஜித் கூட கூட சேர்ந்து பேசணும். தளபதி பேசினார்னா வர்றோம். இதுதான் வாழ்க்கையுடைய இது. இவங்க ரெண்டு பேர் இருக்கிற மூணு பேர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு உருப்படாது. மூணு கட்சியும் உருப்படாது. புதுசா வரவங்களுக்கு வழி விட்டானா என்ன பண்றான்னு பாக்கணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன முடிவு எடுக்கலாம். அது எதுவுமே இல்லாம உங்களே வந்து பண்ணா ஒருத்தன் வளர்றானா வளர விட மாட்டாங்க எந்த மூணு கட்சிக்காரன். அதை முக்கியமா பிஜேபிக்காரன் வளர விட மாட்டான்.
நான் என்ன பேச வச்சு
ஜாதி வெறி புச்சுவான் அவன். மக்களுக்கு எந்த நம்ம இந்து சாமி இந்து சாமி இந்து சாமி என்றா இந்து சாமி எங்க நம்மள உள்ள விடுறான்?
சார், ஹிந்தி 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 பேசுறேன்னா ஹிந்தி பேச தமிழ் பேசுறவங்க
எவன் விடுறான்? தமிழ்நாட்டுல அவன் வளர்றான் வளர்றானா இருக்கிறவன் தமிழ்நாட்டுல இருக்கிறவன் என்ன பண்றான்?
கரெக்டா பேசுறாரு, கரெக்டா பேசுறாரு,
அவனுக்கு கூச்சா தூக்குறான்.
தமிழ் பேசுறவங்க வந்து
பிஜேபி கார திமுக அண்ணா திமுக இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல.
கரெக்டா பேசுறாரு.
பிஜேபி கார தயவு செய்து எந்த காலத்துக்கு வந்து தமிழ்நாட்டுல கால் ஊனக்கூடாது. அவன் ஊன்னாலே குட்டி சோறு தமிழ்நாடு. என்னுடைய கருத்து.